ஓம் முருகா போற்றி. நன்மைகளும் கிடைக்க அருள் தருவாய் பழனி முருகா. மறக்க கடவுள் தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்கு குழந்தையே. நாளைய பொழுது நல்லபடி இந்த பழம் பழனி முருகன் அருளில் உள்ளபடி விடியட்டும் நல்விடியல் என்று துவண்டிடாமல் தூங்கி எழு தங்கமே. ஓம் முருகா போற்றி. அன்பு குழந்தையே, பழனியிலிருந்து ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்துள்ளேன் தங்கமே. அலட்சியப்படுத்தாமல் கேள். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் முருகன் பேசுவேன் பார். முழு நம்பிக்கையோடு கேள். எப்போதாவது கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. உன் வழியில் சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்கு மட்டுமே. இப்போதிருக்கும் நிலை கூடிய விரைவில் மாறும். கலங்காதே. இந்த முருகன் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்பட்டு விடு. நல்லதே நடக்கும். உன்னுடைய பாரங்கள் கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கை நெருக்கடியாக இருப்பதை பார்த்து மிகவும் கவலைப்படுகிறாய். யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் கையை விரித்து கலக்கம் கொண்டுள்ளாய். துக்கமும் துயரமும் உன்னை அழுத்திக் கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து வெளியே வர முயற்சி செய்கிறாய். ஆனால் உன்னால் முடியவில்லை. அதனால் தான் ஓடோடி வந்தேன். பழனியிலிருந்து என் பிள்ளைக்காக ஓடோடி வந்தேன். என்னை நம்பி என் ஆலயத்திற்கு வா. அங்கு என் ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கும். அங்கு யாராவது ஒருவர் மூலமாக நானே வந்து உனக்கு வழி சொல்லுவேன். உன்னுடைய பாரம் என் பாதத்தில் உள்ளது. வளமோடு வாழ என் ஆலயத்திற்கு வா. தங்கமே, இந்த உலகமே தலைகீழாக மாறட்டும், நீ கலக்கமடையாதே. உன்னை காப்பது என் முதல் கடமை. எந்த செயலை தொடங்கும் முன் நீ என்னை நினைத்துக்கொள். எது நல்லது எது கெட்டது, இது சரியா தவறா என்று எடுத்துச் சொல்வேன் உனக்கு. சதா சர்வ காலமும் உன்னோடு வந்து உன்னோடு இருந்து உன் விருப்பங்களை இந்த முருகன் நிறைவேற்றுவேன். என் நாமத்தை நீ கூறினால் என்றும் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தால் இயற்கை கூட கட்டுப்படுத்துவேன். என்னை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் என் கண்களையும் என் பெயரையே உச்சரித்துக் கொண்டிருக்கும் உதடுகளையும் என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூச்சுக்களையும் என் நாமத்தையே சுவையென கூறும் உன் நாக்கையும் என் பெயரை கேட்டதும் சிலிர்த்து உருகும் செடிகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன்.
உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. தயாராக இரு. உன்னை யாரெல்லாம் இகழ்ந்து பேசினார்களோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழும் காலம் வந்துவிட்டது. உன் முருகன் ஆலயத்தில் நிச்சயம் நீ ஒரு நபரை சந்திப்பாய். அங்கே உனக்கான வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டுவிடும். அந்த நபரிடம் பேசும்போதே உன் முருகன் தான் உனக்கு காட்சியளிக்கிறார் என உணர்ந்து சந்தோஷப்படுவாய். தேவையான சமயத்தில் எல்லாம் உன்னை தேடி வந்து நிச்சயம் உதவி புரிவேன். என் பிள்ளைக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன்? உன்னை என் கூடவே நடத்தி செல்வேன். உன்னை பாதுகாப்பதும் உன்னை வழிநடத்தி செல்வதும் இந்த முருகன் கடமைதானே. என் மீது நீ கொண்டுள்ள நம்பிக்கைதான் உன்னை எப்போதும் காத்துக்கொள்ளும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடுபட எப்போதும் உன்னால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய். தர்மம் தலை காக்கும் தங்கமே. நாலு பேருக்கு நல்லது செய்தால் உனக்கு பத்து மடங்கு நன்மை தேடி வரும். உனக்கு நல்லதே நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழவே நான் ஆசைப்படுவேன். அதனால் தான் பழனியில் இருந்து என் பிள்ளைக்கு ஆறுதல் சொல்லவும் அறிவுரை சொல்லவும் வந்தேன். நீ மகிழ்ச்சியோடு வாழவே நான் ஆசைப்படுகிறேன். நீ நலமுடன் வளமுடன் வாழ இந்த பழனி முருகனின் ஆசீர்வாதம் என்றும் இருக்கும் தங்கமே. வாழ்க்கையில் நீ நிறைய கற்றுக்கொள்ளணும். வெற்றி என்பது தற்செயலாக கிடைக்காது, தன்னுடைய செயலாக கிடைப்பதுதான் முழு வெற்றி. நீரை போல எந்த சூழ்நிலையும் வாழ பழகிக்கோ. ஒவ்வொரு நிமிடமும் உன்னால் ஜெயிக்க முடியும். ஆனால் முதல் நிமிடம் மட்டும் நீ நிதானமாக யோசிக்கணும். உன் கடந்த காலம் உனக்கு பாடமாக இருக்க வேண்டுமே தவிர பாரமாக இருக்கக்கூடாது. உன் மனதை எப்போதும் ஒளியாக வைத்துக்கொள். நீ நினைக்கும் எண்ணம் உயர்வாக இருக்கணும். சாதிக்கணும்ன்ற எண்ணம் உன்னிடம் இருந்தால் சாதனை புரிவது எளிதான காரியம் தங்கமே. மனதில் உள்ள காயங்களுடன் நீ சிரித்து வாழ்வது அவ்வளவு எளிது அல்ல. எவ்வளவு கொடியது என்று உன் முருகன் அப்பாவுக்கு தெரியும். அதனால் தான் உனக்கு எந்த காரியமும் பெரியதாக தெரியவில்லை. உன் சமாளிக்கும் திறமையும் பொறுமையும் நினைத்து உன் முருகனுக்கு மிக்க சந்தோஷம். மகிழ்ச்சிக்கான வாழ்க்கைக்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, சூழ்நிலைகளை மாற்றிக்கொள். இல்லைனா சூழ்நிலைக்கு ஏற்ப நீ மாறிக்கொள். உன் தகுதியை நீயே தீர்மானித்து வாழ்க்கையில் வெற்றி பெற கற்றுக்கொள். உன் முருகன் உனக்கு என்றும் பாதுகாவலனாக இருப்பேன். நிச்சயமாக நடக்கும் என்று நம்பு. ஓம் முருகா போற்றி போற்றி.